வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை தச்சநல்லூர் தேநீர்குளம் அருள் தரும் தேவி ஸ்ரீ செண்பகாதேவி என்ற எக்கால தேவி அம்மன் திருக்கோவில் 20ஆம் ஆண்டு திருமுளைப்பாரி திருவிழா 27/8/2024 முதல் 3/9/2024 வரை நடைபெறுகிறது. 27/8/2024 தேதியன்று காலையில் கணபதி ஹோமத்துடன் சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் செய்து அம்பாளுக்கு காலை 10:30க்கு மேல் 12க்குள் திருமுளைப்பாரி விதை விதைத்தல் பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. இதன் ஏற்பாடுகளை யாதவர் இளைஞரணி திருமுளைப்பாரி விழா கமிட்டியார் செய்திருந்தார்கள்.
வணக்கம். திருநெல்வேலி நெல்லை தச்சநல்லூர் திரு தேநீர்குளம் தச்சநல்லூரில் வருஷ வருஷமாக அம்பாளுக்கு செண்பகாதேவி என்ற எக்லாதேவி அம்மனாக இங்கே அருள் பாலித்து கொண்டிருக்கிற அம்பாள். இந்த அம்பாளுக்கு ஆவணி மாதம் கொடை விழா மிகவும் சிறப்பாக நடக்கும். அந்த கொடை விழாவை முன்னிட்டு 3 வருஷத்துக்கு ஒரு வருஷம் கொடை, மீதி 2 வருஷம் அம்பாளுக்கு திரு முளைப்பாரி விழாவாக நாங்கள் நடத்திட்டு வரோம். வருஷம் வருஷம் அம்பாளுக்கு இந்த முளைப்பாரி வந்து மங்கையர்கள் அவ்வளோ பேரும் முளைப்பாரி போட்டு 8 நாள் நோன்பு இருந்து விரதம் இருந்து அம்பாளுக்கு முளைப்பாரி போட்டு ஊர்வலமாக சுற்றிட்டு நைட்டு அம்பாளுக்கு படப்பு, காலையில் கணபதி ஹோமம், மித்த அபிஷேகம்லாம் நடக்கும். எங்களுக்கு மெயினான அம்பாள் சந்திமரச அம்பாளுக்கு அவளுக்கு 11 தொட்டி எங்களுக்கு முளைப்பாரி போட்டு அவளுக்கு படப்பும் இன்னைக்கு போய் 11 தொட்டி விதை போட்டு வருவோம். கடைசி நாள் 8ஆம் நாள் அம்பாளுக்கு போய் அந்த தொட்டியை அர்ப்பணிச்சுட்டு நைட்டு அம்பாளுக்கும் ஒரு 10 மணி வாக்கில் அம்பாளுக்கு அங்கே படப்பு போட்டு அங்கே அந்த அம்பா அக்காளுக்கு எல்லாம் செஞ்சு முடிச்சு தான் இந்த அம்பாளுக்கு வந்து நைட்டு படப்பு போட்டு எல்லாம் சேருது. இந்த அம்பாள் எங்களுக்கு செண்பகாதேவி குற்றாலம் திரு குற்றாலம் செண்பகாதேவி அம்பாளாக தான் அருள் பார்த்து கொண்டு இருக்கிறாள். இந்த அம்பாள் அங்கே செண்பகாதேவியுடைய இருக்கையில் இங்கேருந்து 4 பேர் எங்கள் ஆட்கள் அங்கே போய் அம்பாளை போய் பார்த்தோம். இந்த அம்பாள் அழகாக இந்த அம்பாள் மாதிரி எங்கள் ஊரில் இருந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லி பேசிட்டு இருக்கையில் அம்பாளாகவே தானாகவே இங்கே வந்து அம்பாளை அருள்பாலிச்சுக்கிட்டதாக எங்களுக்கு ஒரு முன்னோர்கள் எங்களுக்கு சொல்லி கொடுத்த பாடம். இதை காலங்காலமாக அந்த அம்பாளுக்கு செண்பாதேவிலேருந்து வந்தனால செண்பகாதேவியும் உங்களை எக்காலத்துலையும் காத்து நிற்பேன்னு சொன்னனால எக்லாதேவின்னு அவளுக்கு பேர் கொடுத்து செண்பகாதேவின்ற எக்லாதேவின்னு அம்பாளுக்கு பேர் கொடுத்து நாங்கள் நிலையம் போட்டு கொடுத்துருக்கோம். ஊர் மக்களுக்கு எல்லா மக்களுக்கும் வந்த மக்களுக்கு என்ன கேட்டாலும் அள்ளி கொடுக்குற மகாராசி. குழந்தை இல்லா பேர்களுக்கு அவள் குழந்தை வரம் கேட்டால் குழந்தை வரத்தை கொடுப்பா. திருமாங்கல்யம் கேட்டு வந்தவங்களும் திருமாங்கல்யம் கொடுத்து எடுத்து கொடுப்பா. வீடு மனை இல்லாதவங்களுக்கு வீடு மனை கேட்டால் அவட்ட என்ன கேட்டு வந்தாலும் அவள் இல்லைன்னு சொல்லாத அள்ளி கொடுக்குற மகாராசியாக இங்கே அருள்பாலிச்சிருக்கா. தேனிக்குளம் நவநீத கிருஷ்ணன் சன்னதி அண்ணனுடைய வாசலில் தங்கச்சி குடியிருந்து எல்லா மக்களுக்கும் வாரி வழங்கும் வள்ளலாக அம்பாள் உட்கார்ந்துருக்கா. இந்த அம்பாளுக்கு கொடையோ திருவிழா நடந்தால் நாங்கள் செண்பாதேவிலேருந்து தீர்த்தம் கொண்டு வந்தால் தான் அவளுக்கு கொடையை விசேஷமே நடக்கும். நான் நடந்து வந்ததுனால எனக்கு நடந்து தான் தீர்த்தம் வரணும் அப்படின்னு இன்றைக்கும் ஒரு மனுஷன் நடந்த கொடை அப்படின்னா செண்பாதேவிலேருந்து தீர்த்தம் நடந்து கொண்டு வந்து தான் அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணதுக்கப்புறம் தான் கொடை விழாவே நாங்கள் கொடியெடுப்பே எங்களுக்கு அதுக்கப்புறம் தான். இன்றைக்கும் அந்த அம்பாளுக்கு இன்றைக்கும் அம்பாள்கிட்ட இன்னும் உள்ள காலத்தில் கொண்டு வர முடியாதுன்னு கேட்டாச்சு. அம்பாள் இன்னும் எங்களுக்கு நடந்து தான் கொண்டு வந்து தீர்த்தத்தை அர்ப்பணிக்கணும்னு சொல்லிட்டு அங்கே நடத்திட்டு இருக்கோம். எங்களுக்கு இல்லைன்னு சொல்லாமல் அள்ளி கொடுத்துட்டு இருக்கா மகாராசி. சுயம்புவாக அரச மரம் தான் அங்கே விருட்சக மரம். அதில் அரசுக்குள்ளேயே வேம்பு முளைச்சி தானாகவே வந்திருக்கு. அது ரொம்ப விசேஷங்க. அதுக்கு திருக்கல்யாணம் முடிஞ்சு அதை சுற்றி கும்பிட்டு விநாயகரை சுற்றி கும்பிட்டு வர்றவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை அம்பாள் அள்ளி கொடுத்துருக்காங்க. என்ன வரம் கேட்டாலும் அள்ளி கொடுக்குற மகாராசியா அங்கே உட்காந்து இல்லையேன்னு சொல்லாமல் எக்காலத்துலையும் காத்துக்கிட்டு இருக்கா அந்த அம்பாள். தேனீர்குளம் தச்சநல்லூர் தேனீர் குளத்து வாசலில் உட்காந்து வந்த எல்லா மக்களுக்கும் சாதி வேறுபாடு இல்லாமல் அம்பாள் அள்ளி கொடுக்க. இங்கே முளைப்பாரியும் அதே மாதிரி சாதி வேறுபாடு இல்லாமல் எல்லா மக்களும் இங்கே உள்ள சுற்றி உள்ள எல்லா மக்களுமே முளைப்பாரி போட்டு வரோம். இது முதல்ல எங்கள் எல்லாத்துக்கும் மூத்தவ சந்தி மரிச்சாங்கிறதுனால சந்தி மரிச்சா வாசல்ல இருந்து தான் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து இந்த அம்பாளுக்கு நடத்திக்கிட்டு இருக்கோம். ரொம்ப நன்றி.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.